Bison மூவியில் வரக்கூடிய அந்த Theekoluthi சாங்கில் வரக்கூடிய ஃப்ளூட் பிஜிஎம் நோட்ஸ் உங்களுக்கு Tutorial சொல்லி தரேன். ஃபஸ்ட்டு ஃப்ரேஸ் டி தான் நமக்கு சா. டி வந்து சால ஆரம்பிக்கிறோம். சா நீ ச ரி ச ரி க ரி க மா க ரி. நோட்டு வந்து எழுதி வச்சிருங்க. ஸ்லோவாக வாசிக்கிறேன் பாருங்க. சா நீ ச ரி ச ரி க ரி க மா க ரி. இதை நம்ம ஃபோர் டைம் வாசிக்க போகிறோம். சா நீ ச ரி ச ரி க ரி க மா க ரி சா நீ ச ரி ச ரி க ரி க மா க ரி சா நீ ச ரி ச ரி க ரி க மா. நெக்ஸ்ட் ஃப்ரேஸ் வந்து ஃபோர் டைம் வாசிக்க போகிறோம். அது என்னன்னா க ரி க மா க மா பா மா பா தா பா மா. க ரி க மா க மா பா மா பா தா பா மா. அது ஒரு ஃபோர் டைம் வாசிக்க போகிறோம். தேர்ட் ஃப்ரேஸ் பதனி த ப த பா மா பா தா பா மா. பதனி த ப த பா மா பா தா பா மா. ஃபோர்த்து ஃப்ரேஸ் கொஞ்சம் முக்கியமானது, ஏன்னா நோட்ஸ் மாறும்போது மா வந்து மா டூ வரப்போகுது. பா மா பா இதான் மா டூ, ஜி ஷார்ப் தான் மா டூ. உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷ் இதை பார்த்து இங்கிலீஷில் எழுதிங்க. பா மா பா த ப த நீ த நீ. பாருங்க, தா டூ யூஸ் பண்ணுறோம். பா மா பா த ப த நீ த நீ சா நீ சா. இதுதான் ஃபோர்த் ஃப்ரேஸ். பா மா ப த ப த நீ த நீ சா நீ சா. ஓகே, ஃபிஃப்த் ஃப்ரேஸ் என்னன்னா நீ த நீ சா நீ சா ரி ச ரி க ரி க. நீ த நீ சா நீ ச ரி ச ரி க ரி க. ஓகேங்களா? அடுத்த நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஃப்ரேஸ் என்னன்னா ரி ச ரி க ரி க மா க மா பா மா பா. ரி ச ரி க ரி க மா க மா பா மா பா. ஓகே, லாஸ்ட் ஃப்ரேஸ் த ப த நீ த நீ சா நீ சா. த ப த நீ த நீ சா நீ சா. இதோட முடியுது. இந்த டீல் ஆரம்பிக்குது, இந்த டீல் வந்து இந்த பேஸ் ஃப்ளூட்டு முடியுது. நெக்ஸ்ட் பிக்கால வரக்கூடிய அந்த தர த அது இருக்குது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். இதை நான் உங்களுக்கு மெட்ரோனோமில் வாசிக்க காமிக்கிறேன் ஸ்லோவாக. ஃபோர் ஃபோர் மெட்ரோனோம் வச்சுங்க. இப்போ இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட் மியூசிக் ஃபர்ஸ்ட் ஃப்ரேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த பெல்லில் ஆரம்பிச்சிடக்கூடாது, ஃபர்ஸ்ட் பீட்டில் ஆரம்பிக்கக்கூடாது. ஒரு சின்ன ரெஸ்ட் விட்டு ஆரம்பிக்கிறோம். என்னன்னா ரெஸ்ட்னா தக்கீட சாணி சரி சரி கரி க மகரி சாணி சரி சரி கரி க ம. அந்த தக்கீடன்ற கேப்பை நீங்கள் விட்டுட்டு தான் இந்த சாணி சரி சரி கரி க மகரி அந்த ஃப்ரேஸ் ஆரம்பிக்கணும். ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் தக்கீட.
இப்போ நான் இதை என்னென்ன ஃபிங்கர் யூஸ் பண்ணனோ அதை வந்து ஸ்லோவாக பார்த்து நீங்கள் அதை எழுதி வச்சுங்க. Thank you.